ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, என்னென்ன ராசி பலன்கள் ஸ்பெஷலாக இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். அதனால உங்களுக்கு முழு பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு நீங்கள் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஏன்னா உங்க மொபைல் தேடி நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அது இருக்குங்கிறதுனால அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் ஜூன் மாதம் முதல் தேதிங்க, சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 19ஆம் நாள். இன்றைய தினம் ஆங்கில மாத பிறப்புங்க, ஜூன் மாதம் முதல் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு, புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுவது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. மேலும் சந்திர பகவான் ராசி தீபதியானவர் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. 5 குடையவன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். 10 குடையவன் ஆட்சி பலம் பெற்ற நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுனால இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பர்களுக்கு அபார வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. எந்தெந்த வகையில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வருமானம் ஈட்டக்கூடிய எந்த ஒரு மூலதனமாக இருந்தாலும் சரிங்க, அந்த மாதிரி எந்த ஒரு சோர்ஸ்ல இருந்தும் நீங்கள் வந்து சிறப்பான நன்மைகளை பெற்று இந்த தினம் நல்ல செழிப்பான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு உயர்வும் இன்னைக்கு வந்து சேரும். தொழில் ரீதியாக அபார வளர்ச்சி வியாபாரிகள் இன்னைக்கு பெறுவீங்க. எதிர்பாராத சில பயணங்களை மூலம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாகவும் நல்ல ஆதாயம் இருக்குங்க. அதனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அலுவலக பணிகள் ரீதியாகவோ அல்லது உங்களது வியாபார ரீதியாகவோ இன்றைய தினம் நீங்கள் பயணங்களை மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல தனலாபத்தை ஏற்படுத்தி தரும். நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாக்கி தரும். புதிதாக டெக்னாலஜி என்னென்ன இருக்கு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுல ஒரு தொழில்நுட்ப தேடல் நீங்க வந்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. மேலும் உங்க மனதில் வந்து இறை வழிபாடுகள் சார்ந்த ஆர்வம் இன்னைக்கு அதிகரித்து காணப்படும். மனதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சங்கடங்கள் எல்லாம் குறையக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்ட எதிரிகள் தொல்லையும் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க செயல்பாடுகள் மூலமாக நிறைய புகழ், பெயர் எல்லாம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. பதவி உயர்வுகள் வந்து சேரக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைந்துள்ளது. இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளை நீங்க சிறப்பாக செய்து முடித்து நல்ல பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு நாள். நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. குறிப்பாக வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாக உங்களுக்கு புதிய அனுபவங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். கொஞ்சம் செலவுகள் அதிகமாகலாங்க. அதனால எந்த செலவுகள் வந்து அவசியம் அப்படின்றத நீங்க பிளான் பண்ணி பட்ஜெட் போட்டு செலவு பண்றது நல்லது.
நிறைய எதிர்ப்புகள் உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய அலுவலக பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. உங்க அலுவலகத்தில் உங்களுக்கு ஏதாவது எதிர்ப்புகள் இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிரிகள் எல்லாம் இன்னைக்கு உங்களை தொல்லை தராம உங்களை விட்டு ஓடி விடுவாங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள். சுதந்திரமாக உங்க பணிகளை நீங்க செய்ய முடியும். நிம்மதியாக இருக்க முடியுங்க. உங்களுக்கு முன்னேற்றகரமான நிறைய சிந்தனைகள் மனதில் உதவியாகும். அதையும் நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. கடன் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் அவசரப்படாம சிந்தித்து முடிவெடுங்க. கடன் வாங்குறது கொடுக்கறது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, நீங்க கொஞ்சம் நிதானித்து நீங்க செயல்படுவது ரொம்ப முக்கியம். முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்றைய தினம் உங்களது தனிப்பட்ட உங்க வாழ்க்கை துணையின் பர்சனலான விஷயங்களை நீங்க வந்து மூக்க நுழைக்க கூடாதுங்க. அதனால உங்க வாழ்க்கை துணை உங்கள் மீது கோபித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறது உத்தமமான விஷயமாக அமையும். அதனால இல்லற வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம நீங்க வந்து தவிர்க்க முடியும். நீங்க வந்து உங்க வாழ்க்கை துணையின் பர்சனலான விஷயங்களை மூக்க நுழைக்க கூடாது. கொஞ்சம் அதுல நீங்க தலையிடுறதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் நீங்க ஏதாவது பணம் சேமித்து வச்சிருக்கீங்க அப்படின்னா அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கு மாறி தருங்க. ஏன்னா இன்றைய தினம் நீங்க வந்து செலவுகள் திடீர்னு செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது, அந்த மாதிரி நெருக்கடிகள் ஏற்படும் போது உங்களுக்கு அந்த சேமிப்பு பணம் உதவியாக இருக்கும். ஆனால் சேமிப்பு குறையுதுங்கிற வருத்தமும் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கலாங்க. ஆனால் உங்களுக்கு சேமிப்பு பணம் உதவி செய்யறது உங்களுக்கு ஒரு வகையில் நிம்மதியை கொண்டு வந்து தருங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான வகையில அதிகமான மகிழ்ச்சியை உங்களுக்கு தரக்கூடிய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே உங்க காதலர் செய்து தருவாங்க. அதனால காதலர் மூலமாக நல்ல ஒரு இனிமையான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு ராஜா மாதிரியான ஒரு வாழ்க்கையை வந்து நீங்க நடத்தி கொள்வதற்கான சில மாற்றங்களை வந்து ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதற்கான நல்ல தருணங்களும் உங்களுக்கு இருக்குங்க. வெளி உலக பழக்க வழக்கங்கள்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகளை நீங்கும். அதனால சுதந்திரமா செயல்படுவீங்க. ஒரு ராஜா போல சுதந்திரமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. உங்களுக்கான குறைபாடுகள் என்ன இருக்கு அப்படின்றத நீங்க அனலைஸ் பண்ணி உங்க தவறுகளை வந்து திருத்திக் கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. ஸோ உங்களுடைய குறைபாடுகள் என்னென்ன இருக்குங்கிறத நீங்க கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி அனலைஸ் பண்ணுங்க. உங்களுக்கான நல்ல ஒரு சிறப்பான ஒரு நல்ல தருணங்கள் உங்களுக்கு இப்போ அமைந்திருக்குங்க. உங்க ஆளுமையில நல்ல மாற்றங்கள் கொண்டு வரும். உங்களது செயல்பாடுகள் சிறப்பாக அமைவதற்கு நல்ல ஒரு உத்வேகத்தை வந்து உங்களுடைய குறைபாடுகளை நீங்கள் அனலைஸ் பண்றது மூலமாக சரியான ஒரு புரிந்துணர்வு உங்களுக்கு உங்கள் மீது ஏற்படுங்க. உங்க பலம் என்ன, பலவீனம் என்ன, எந்தெந்த விஷயத்துல வந்து நீங்க சிறப்பாக செயல்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறத ஒரு ஆளுமை திறனை வந்து நீங்க அதிகரித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில சாதகமான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா உங்களுக்கான ஓய்வு நேரத்தை வந்து நீங்க சிறப்பாக ஒதுக்கி உங்களுக்கான நல்ல அனலைஸை வந்து உங்க சுய பரிசோதனை வந்து நீங்க மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்களுக்கான குறைபாடுகள் என்னென்ன இருக்குங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அந்த குறைபாடுகளை நீக்கிக் கொள்வதற்கு ஒரு வழிமுறைகளை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஸோ அந்த மாதிரி முதல் படியை நீங்கள் வந்து இன்றைய தினம் செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. உங்க குறைபாடுகளை நீங்கள் இன்றைய தினம் உணர முடியும். அதற்கான நல்ல ஒரு புரிந்துணர்வு மேற்கொள்ள உங்களுக்கு நேரத்தை ஒதுக்குங்க. குடும்பத்தோடு சேர்ந்து இன்னைக்கு சின்ன சின்ன ஷாப்பிங் போன்ற இடங்களுக்கு நீங்க செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சிறுதூர பயணங்கள் குடும்பத்தோடு இன்னைக்கு செல்லலாம். ஆனா கொஞ்சம் உங்களுக்கு அதனால டயர்டாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இருந்தாலும் நேரமேலாண்மையுடன் செயல்படுங்கள். உங்களுக்கு நிறைய வெற்றிகரமான சூழல் இருக்குங்க. சுதந்திரமா இருப்பீங்க. அதனால உங்க கை ஓங்கி காணப்படும். தொழில் ரீதியாகவும் சரி, வியாபாரம் அல்லது அலுவலக பணிகள் ரீதியாகவும் சரி, இன்னைக்கு உங்க கை ஓங்கி காணப்படுங்க. அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே.
மனதில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் உங்களுக்கு நீங்கும். நல்ல உயர்வான நல்ல சூழல் அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. ஆனால் செலவுகளும் கொஞ்சம் அதிகமாகுங்க. அதனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் லைட் எல்லோ கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 7 வந்து அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் இறை வழிபாடுகள் குறித்த விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் உங்களுடைய ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரக்கூடிய வகையில் வந்து சேரும். எனவே முன்னேற்றகரமான எண்ண ஓட்டங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். மனதில் பக்தி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைகிறது. இன்றைய தினம் பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு புதிய தொழில்நுட்பங்கள் உண்டான தேடல் இன்னைக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினம் எதிர்பாராத சில பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் மனதளவில் இருக்கக்கூடிய சங்கடங்கள்லாம் விலகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சந்தோஷமாக ஒரு நாள். புதிய தேடல் உங்களுக்கு தொழில்நுட்பம் ரீதியாக இருந்து கொண்டே இருக்கும். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு கடன் வாங்குறது கடன் கொடுக்கறதுல கொஞ்சம் நீங்க யோசிச்சு முடிவெடுக்கணுங்க, அவசரப்படக்கூடாது. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை உங்களுக்கு நல்ல புதிய அனுபவங்களை உருவாகும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. செலவுல கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க சேவிங்ஸ் வந்து ஓரளவு நீங்க காப்பாற்றிக்க முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்க வந்து அவசரப்படாம சிந்தித்து முடிவெடுங்கள். நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.